அனைவருக்கும் வணக்கம். அஹ், கோவை ஏர்போர்ட் அருகில் நடந்த பால் பாலியல் வன்முறை சம்பந்தமாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு ஏழு தனிப்படைகள் அமைக்கப்பட்டன. சதீஷ் அலைஸ் கருப்புசாமி, குணா அலைஸ் தவசி, கார்த்தி அலைஸ் காளீஸ்வரன். இதுல சதீஷ் அண்ட் கார்த்தி அலைஸ் கா- கா- காளீஸ்வரன் ரெண்டு பேருமே அஹ், சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். இங்க ஒரு பதினஞ்சு வருஷமா இருக்காங்க. தவசி அலைஸ் குணா வந்து அஹ், மதுரை கருப்பாயூரணி சார்ந்தவர். இங்கேயும் ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ் மேல இங்க இருக்காங்க. இந்த அஹ், குற்றவாளிகளுக்கு, குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு நாலஞ்சு கேஸ் வந்து பல்வேறு காவல் நிலையங்கள்ல இருக்கு. கிணத்துக்கடவுல ஒரு மர்டர் கேஸ் இருக்கு. கேஜி சாவடியில ஒரு ஹட்டு கேஸ் இருக்கு. துடியலூர் பீளமேட்ல சிம்பிள் தெஃப்ட் கேஸ் இருக்கு. கடைசியா சத்தியமங்கலத்துல ஒரு தெஃப்ட் கேஸ்ல ரிமாண்ட் ஆயிட்டு ஒரு தேர்ட்டி டேஸா வந்து வெளியே இருக்காங்க. ஸோ இதுதான் நடந்திருக்கு. கேள்வி கேட்குங்க, ஒவ்வொருத்தரா கேள்வி.
அவங்க பெயில் வெளியே
சார், இப்போ இவங்க ஏதாவது என்ன என்ன பின்னணி உள்ளவங்க சார்? இவங்க என்ன பின்னணி உள்ளவங்க?
குற்றம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? ஒரு மர்டர் கேஸ் இருக்கு. Four fifty seven three eighty, அதாவது வந்து கன்னக்களவு பை நைட், அந்த மாதிரி த்ரீ எயிட்டி வெஹிக்கிள் தெஃப்ட், அந்த மாதிரி கேசஸ் இவங்களுக்கு இருக்கு.
இப்ப இந்த பெண்ணுக்கும்
சம்பவம் நடந்த அன்னைக்கு எங்க இருந்து வந்தாங்க, என்ன நடந்தது சார்?
அவங்க அவங்களோட ஒர்க் பிளேஸான அவங்க வீடு இருக்கிற ஏரியாவான இருகூர்ல இருந்து, இருகூர்ல வந்து மது அருந்து விட்டு அங்க மது பாட்டில் வாங்கிட்டு இந்த சம்பவ இடத்துக்கு வந்து சம்பவ இடத்துல வந்து இந்த நம்ம கம்ப்ளைண்ட் இருக்கும்போது அந்த இடத்துக்கு வந்து அவங்கள மிரட்டி அந்த முதல்ல கல்லால கண்ணாடியை உடைச்சு அதுக்கப்புறம் அருவாள் போன்ற ஆயுதத்தால அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து தாக்கியிருக்காங்க. தாக்கி அந்த சம்பவம் நடந்தது.
இருவர் யார் இருக்காங்க? இருவர்
இருகூர் அவங்க இப்ப இந்த ஆமா மூணு பேருமே அங்கதான் இருக்காங்க.
மூணு பேருமே வா.
அன்மேரிடா சார்?
இப்ப வந்து
மூணு பேரும் அன்மேரிடா சார்?
மூணு பேர்ல அன்மேரிடு தான்.
சார், என்ன ஏஜ் சார் மூணு பேரும்?
சதீஷ் அலைஸ் கருப்புசாமி வயசு முப்பது, குணா அலைஸ் தவசி வயசு இருபது, கார்த்தி அலைஸ் காளீஸ்வரன் வயசு இருபத்தி ஒன்னு.
இவங்களுக்கு எப்படி பழக்கம் ஏற்படுது சார்?
இதுல வந்து சதீஷ் அலைஸ் கருப்புசாமி அண்ட் கார்த்தி அலைஸ் காளீஸ்வரன் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க. அந்த அவங்களோட டிஸ்டன்ட் ரிலேட்டிவ் இந்த குணா அலைஸ் தவசி.
ஆண் நண்பர் அந்த பெண்ணுக்கு என்ன மாதிரியான பழக்கம் சார்? எப்படி பழக்கம்?
இல்ல, அது வந்து இன்வெஸ்டிகேஷன்ல இருக்கு. அது இப்போ டைவல்ஜ் பண்ண
சார், இப்ப பெயில இருந்தாங்களா சார்? மூணு மூணு பேர் மூணு பேர் வேற வழக்குல தான் பெயில இருந்தாங்க.
என்னங்க? பெயில இருந்தாங்க. அந்த கர் சதீஷ் அலைஸ் கருப்புசாமி, கார்த்தி அலைஸ் கா- காளீஸ்வரன் பெயில இருந்தாங்க.
இந்த கா இந்த கா.
சார், இவங்க மூணு பேருமே தென் மாவட்டத்தை சேர்ந்தவங்க, அந்த பொண்ணு தென் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. சோ இவங்க ஏதாவது பிளான் பண்ணி வந்து இது பண்ண போனாங்களா, இல்ல யதார்த்தமா நடந்தது?
இது யதார்த்தமா நடந்த மாதிரி தான் தெரியுது. பிளான்.